Villupuram மாவட்டம் சுற்றி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இடம் எல்லாமே வில்லேஜ் புறம் இயற்கையாக கூட இருக்கும். விழுப்புரம் மாவட்டத்தில் சுற்றி சுற்றி எடுங்க, ஏன்னா எல்லாமே நல்லா நல்லாயிருக்கும். படம் கருத்துள்ள படம் தான், பார்க்கலாம்.
என்ன பேஸ் பண்ணி சொல்ல வராங்க?
நல்ல ஒரு இதான், சமூக நீதி உண்டான கருத்து வந்து தான், வேற ஒன்றும் இல்லை. சாதி கிடையாது, சாதி ஒழிப்பு மக்கள் விடுதலை தான் தலைவர் சொல்கிற மாதிரி. அது நல்ல கருத்துள்ள படம் தான்.
நல்லா இருக்குது.
படம் என்ன படம் பார்த்துட்டு இருக்கீங்க?
Vaa Pagandaya.
படத்துல என்ன ஸ்டோரி, என்ன சொல்ல வராங்கன்னா?
ஸ்டோரி வந்து பார்த்தோன்னாக்கா பெண்களை மதிக்கணும், ஜாதி இல்லாமல் ஜாதி ஒழிக்கணும், பெண்களை மதிக்கணும், பெண்களை மதிக்கணும் மெயினாக.
படத்துல மியூசிக்கு,
வன்கொடுமை, பெண்கள் வன்கொடுமை. மியூசிக் நல்லா இருக்குது, பாட்டு நல்லா இருக்குது. ஜாதியை பற்றி ஒரு பாட்டு, அது நல்லா இருக்குது.
படம் எப்படிக்கா இருக்கு? படத்துல என்னக்கா சொல்ல வராங்க?
சூப்பராக இருக்கு. டைரக்டர் ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரியல. லவ் எல்லாம் கமர்ஷியல் ஃபைட்டு, ஒரு சமுதாயத்தை கருத்து எல்லாமே இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. படம் பார்க்கலாம். உண்மையிலேயே சாங்ஸு எல்லாமே நல்லா வந்திருக்கு. எல்லாம் பார்த்து ரசிக்கலாம். நாங்கள் ரசித்தோம், நீங்களும் ரசிக்கலாம். Thank you. Message வந்து காதல், ஒரு புனிதமான காதல்னா என்ன அது சொல்லியிருக்காங்க. சமுதாயத்தில் ஜாதியை வச்சு காதல் எவ்வளோ பிரிக்கப்படுதுன்றதை சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் உண்மையான காதல் என்னன்றதை எல்லா படத்துலையும் சொல்லியிருக்க மாதிரி இவரோட ஸ்டைலில், டேரக்டரோட ஸ்டைலில் இது வேறு விதமாக சொல்லியிருக்காரு. அது ரசிக்கும்படியுமா இருக்குது.
படத்துல மியூசிக் எல்லாம் எப்படின்னா இருக்கு? மியூசிக் எல்லாமே எப்படி இருக்கு?
மியூசிக் பேக்ரவுண்ட் சொல்ல வேணாம். எஸ் ஏ Rajkumar சார் அவர் ஜீனியஸ், சூப்பராக பண்ணியிருக்காரு. எங்கள் டேரக்டருக்கு ஏற்ற படமாக இருக்குது அது. அது டேரக்டர் படம் இது. இது வந்து யாருமே இது அவங்க வந்து எடுத்துக்க முடியாது. இது ஒன்லி ஒன் மேன் ஷோ மாதிரி. டேரக்டர் வந்து அவர் நினச்சதே இதை கருத்தை கரெக்டாக சொல்லியிருக்காரு. அது ரசிக்கும்படியாக சொல்லியிருக்காரு. Thank you. Censor விஷயங்களும் இப்போ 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 சென்சாரே பா பார்த்தா அது எதுவுமே தப்பாக இருக்காது. அவங்க எது எது பிளாக் பண்ணாங்களோ அதெல்லாம் ரசிக்கும்படியாக இருக்குது. யாருமே பாதிக்கப்படல. கதைக்கேற்ற களமாக தான் அது இருக்கே தவிர அரசியல் கதை தான் பேசுது. கதைக்கேற்ற அரசியல் தான் பேசுதே தவிர தனி அரசியல் பேசலை. அது இப்போ படம் பார்த்தோன்னே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அதான் நாங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கோம். ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம். காதல் படம் எப்பவுமே ஃபேமிலியோட பார்க்குறது தானே. ஃபேமிலியோட பார்க்க வேண்டியது அப்பா அம்மா சென்டிமெண்ட்டு எல்லாமே கலந்து கொடுத்துருக்காரு. இது ஒரு விதமாக இல்லாமல் எல்லா அரசியலும் சொல்லியிருக்காரு, சமுதாயத்தை பற்றியும் சொல்லியிருக்காரு, காதலை பற்றியும் சொல்றதுனால ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு. மெயினாக அம்மா சென்டிமெண்ட்டு வந்து அழுத்தமாக சொல்லியிருக்காரு. அது ரொம்ப அந்த ஒரு சீன்லாம் ரொம்ப சென்டிமெண்ட்டாக இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ் தான் சார் படமே. கிளைமேக்ஸ் தான் படமே. அது அந்த கிளைமேக்ஸ் தான் ட்விஸ்ட் இருக்கும். அதை நல்லா பண்ணியிருக்காரு.
ஒரு லவ்வர்ஸ் ரெண்டு பேர், ஒரு நல்ல ஒரு இளைஞர், நல்ல ஒரு ஒரு விஷயத்துக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன். அவன் லைஃப்பில் ஸ்போர்ட்ஸில் பெருசாக வரணும் அப்படின்னு நினைக்கிறான் அவன். பட் அவனுக்கு பிடிக்காத சில பேர் வந்து அஸ் ஒரு டாக்டர் ஆல்சோ அவன் பிடிக்காத சில பேரை வந்து அவனை வந்து ஏதோ மென்டல் டிசார்டர் போய் இன்ஜெக்ஷன் போட்டு அவனோட மாதிரி எவ்வளோ கீழே இறக்க பார்க்குறாங்க. மென்டல் மாதிரி திரியிறான் அவன், எல்லாத்தையும் மறந்து ஒரு மாதிரி இருக்கான். ஸோ அவனை வந்து கூட லவ்வரை வந்து அவனை வந்து ஒரு சப்போர்ட்டாக இருந்து கூடவே இருந்து எல்லாருமே வேணாம்னு சொல்லும்போது கூடவே அவன் ஊரு ஊராக அலைஞ்சு போய் டாக்டர் ஒரு டாக்டராக பார்த்து அவனை மைண்டை ரெடி பண்ணி நல்ல மெடிக்கலாக அவனை வந்து அழகாக கொண்டு வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஒரு கடைசியில் சரியாக ஆயிடலாம். ஸோ எந்த டயத்துலுமே மனசு தளர இருக்கக்கூடாது. ஒரு லவ்வர் வந்து ஒரு பக்கபலமாக இருக்காங்க. சில லவ்வர்லாம் ஓடி போயிடுவாங்க, என்னடா இது போய் வேணான்னு. இவங்க கூட இருந்து லவ்வர் நல்லா வரணும், ஒரு மேலே வரணுன்றதுக்காக போராடுறாங்க. அதான் சப்ஜெக்ட். இது Music S A Rajkumar பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு. நல்லா ஒரு சாங் பண்ணியிருக்காங்க. எழுவாய் தமிழா அப்படின்னு சொல்லி வா பகண்டையான்னு சொல்லி சாங் வந்து நல்லா இருக்கு ப்ரோ. ஓப்பனிங் சாங் நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க.
படத்துல ஜாதியை பத்தின ஏதாவது?
இல்லை, ஜாதி பற்றி அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, லவ்னு சொல்லும்போது ஜாதி விஷயங்கள்லாம் அந்த மாதிரி ஜென்ரலாக சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஜாதி பற்றி அப்படிலாம் அவங்க சொல்லலை, நல்ல ஒரு விஷயம் அது சொல்லியிருக்காங்க.
சூப்பருங்க. கதை வந்து நல்ல கதை. அதே மாதிரி பாட்டு வந்து எல்லா பாட்டும் ஹிட்டாக இருக்குது. எல்லா பாட்டு கிளைமேக்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. அவர் ஹீரோவும் நல்லா பண்ணியிருக்காப்புலைங்க. படம் வந்து சூப்பராக இருக்குது. எல்லோரும் வந்து தேட்டரை வந்து எல்லாம் பார்க்கலாம். அருமையான படங்க, சூப்பர்.
படம் வந்து ஜாதி பேஸ் பண்ணி எதனா படம்?
ஜாதி அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எல்லோரும் சமூக சிந்தனையோட தான் எடுத்திருக்குது படம். ஜாதி அது இதெல்லாம் வந்து எந்த மதம் அந்த அடிப்படை வச்சு எதுவுமே இல்லை. எல்லாமே நல்லா இருக்குது. பார்க்கலாம், எல்லோரும் வந்து குடும்பத்தோட பார்க்கலாம். நல்லா
படத்துல என்னென்ன கருத்து சொல்றாங்க?
அதான் வந்து ஜாதி மதம் எதுவுமே தேவையில்லை, எல்லாரும் சமம், சமூக சிந்தனையாக இருக்கணும், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணுன்ற ஒரு நல்ல கருத்தை வச்சிருக்காரு இயக்குனர். நல்லா இருக்கு, பரவாயில்ல.
எஸ் ஏ ராஜ்குமார் மியூசிக் பண்ணியிருக்காரு.
மியூசிக்கு அருமை, நல்லா பண்ணியிருக்காப்புலைங்க. பாட்டுலாம் எல்லா பாட்டும் நல்லா இருக்கு. அதே மாதிரி பின்னணி இசை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே, ரொம்ப.